அபிகாயில். யாருக்கு தெரியாது போலயே, ரொம்ப யோசிக்கிறாங்க குட்டீஸ். பாருங்க, எல்லாரும் ரொம்ப யோசிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குட்டீஸ்லாம் ஆன்சர் பண்றாங்க, உங்களுக்கு தெரியலையா?
யார் நம்மளோட தேவன், யார் நமக்கு வந்து முக்கியமானவங்க அப்படின்னு நிறைய காரியத்தை அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் கேட்டு மோசே வளர்ந்ததுனால தான் அவர் பெரியவரானாலும் சரி அவர் கர்த்தரை விடலை.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
Welcome back குட்டீஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ், போன வாரம் நம்ம ஜாலி டைம்ல நம்ம வந்து ரெண்டு சேலஞ்ச் பண்ணோம். நம்ம நெக்ஸ்ட் வீக் நிறைய சேலஞ்சஸ் பார்க்கலாம் நான் சொல்லியிருந்தேன்ல. எஸ், நீங்க எல்லாரும் ஈகரா டிவி முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறத பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, இந்த வாரமும் நம்ம வந்து நிறைய சேலஞ்சஸ் கொடுக்க போறோம். எஸ், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாவும் கொடுக்க போறேன் அண்ட் கொஞ்சம் ஃபன்னாவும் கொடுக்க போறேன். எஸ், எல்லாமே பைபிளை பேஸ் பண்ணி இந்த தடவை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் நம்ம பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாரும் எப்படி வந்து நம்ம கொஸ்டின்ஸ்லாம் ஆன்சர் பண்றாங்க அப்படின்ட்டு. ஹலோ, ஹாய், எல்லாரும் இந்த வீக் நல்லா ப்ரிப்பேர் ஆகி வந்திருப்பீங்க போல.
ஹாய். ஆமா ஆமா.
ஓகே, என்ன சேலஞ்ச் கொடுத்தாலும் அதை வந்து டேக்கிள் பண்ணிருவீங்களா?
ஆ.
ஓகே, கண்டிப்பா பண்ணிருவீங்க. ஓகே ஓகே, நம்ம வந்து இப்போ நெக்ஸ்ட் சேலஞ்சுக்குள்ள நம்ம போக போறோம். போலாமா?
ஆ போலாம்.
வேற ஒண்ணுமே கிடையாது. நான் பைபிள்ல இருந்து சில கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், சரியா? என்ன இந்த ப்ரோக்ராம்க்கு ஏத்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏதாவது கெஸஸ் இருக்கா எந்த மாதிரி கேட்பேன்னு? இந்த ப்ரோக்ராம்க்கு ஏத்த மாதிரி.
அம்மா பிள்ளையோட கேரக்டர்ஸ் வச்சு கேட்பேன்.
ஓ, வெரி குட். எப்படி கண்டுபிடிச்சீங்க? நானும் அதுதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். Very good. Okay, உங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பா தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். காமனா ஃபர்ஸ்ட் நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க பஸர் பிரஸ் பண்ணலாம். யார் ஃபர்ஸ்ட் பிரஸ் பண்றீங்களோ, புரிஞ்சுதா?
ஓகே.
ஓகேவா? Okay fine. Okay குட்டீஸ், இப்போ நம்ம உங்களுக்கு கொஸ்டின் கேட்டுடலாமா? ஃபர்ஸ்ட் அன்னாள், அன்னாளுடைய son or daughter?
Samuel.
First வந்து நம்ம ஒயிட் டீம் அடிச்சாங்க, நான் பார்த்தேன். எஸ், பசர் அமுக்கிட்டு ஆன்சர் சொல்லாதீங்க, நான் கேட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்க. எல்லாரும் ரொம்ப ஈகரா இருக்கீங்க. Okay fine. First வந்து நம்ம ஒயிட் டீமுக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துடலாம். ஓகே ஓகே, செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியானதுதான். சாரா, சாரா
சாராளோட
சாராக்கு ஒரே ஒரு சன்னு தானே, ஒரே ஒரு சன்னு தானே. அதுல உங்களுக்கு என்ன டவுட்? யா, ஆன்சர் சொல்லுங்க please.
Is Isaac.
Yeah, very good, super, கரெக்டா ஆன்சர் பண்ணீங்க, வெரி குட். அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் ரெடியா? ராகேல்.
யாக்கோபு பென்யமீன், சாரி யோசேப்பு பென்யமீன்,
சாரி சாரி, முதல்ல தப்பா சொன்னதை தான் நான் வந்து கன்சிடர் பண்ண முடியும். கொஞ்சம் பொறுமையா, ஓகேவா? பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. பஸர் பிரஸ் பண்ணுங்க. யார் ஃபர்ஸ்ட் பஸர் பிரஸ் பண்றீங்க நான் பார்த்துட்டு நான் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்க, பட் யா ஓகே, அதை நெக்ஸ்ட் டைம் வந்து அதை வந்து இது பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் கேட்க போறேன். தாமார் தெரியுமா? தாமார் தெரிஞ்சா பஸர் பிரஸ் பண்ணலாம்.
Phares Zerah.
Wow, super, correct correct. என்ன கை தட்டுங்கப்பா, என்னப்பா கரெக்டா சொல்லிட்டாங்க. Very good, very good, super. Okay okay, நல்லா பைபிள் படிப்பீங்க போல. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் இது ஈஸியா தான் இருக்கும். அபிகாயில். அபிகாயில் எவ்வளவு ஒரு அமைதி. டிஸ்கஸ் பண்ணுங்க டேய், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அப்ப அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. அபிகாயில் யாருக்கா தெரியுமா? தெரியுமா? யாருக்கு தெரியாது போலயே, ரொம்ப யோசிக்கிறாங்க குட்டீஸ். பாருங்க, எல்லாரும் ரொம்ப யோசிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குட்டீஸ்லாம் ஆன்சர் பண்றாங்க, உங்களுக்கு தெரியலையா? என்ன எல்லாரும் பிரஸ் பண்றீங்க, ஆனா ஃபர்ஸ்ட் வந்து ப்ளூ டீம் தான் பிரஸ் பண்ணாங்க. ஆன்சர் சொல்லுங்க பாப்போம்.
தானியேல்.
என்னது திருப்பி சொல்லுங்க?
தானியேல்.
இல்ல எனக்கு கேட்கல.
தானியேல்.
எப்படி? இல்ல எல்லாமே கரெக்டா சொல்றீங்க. வா, very good, very good, super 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 super. Okay, next இன்னொரு கொஸ்டின் கேக்குறேன். ஓகே ஓகே, இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் கேட்கேன். இது ஈஸி தான், கண்டுபிடிச்சிருவீங்க. லேயாள். ஆ, நீ நீங்க தானே பிரஸ் பண்ணீங்க? எஸ், சொல்லு.
Reuben, Simeon, Levi, யூதா.
Very good. இல்ல இல்ல, போதும் போதும். Very good, very good, super super super. கரெக்டா சொல்லிட்டடா, கை தட்டுங்கப்பா. Very good. Okay, அதுக்கப்புறமா இன்னொன்னு ஈஸியா கேட்கவா? ஈஸியா கேட்கவா? Hagar.
Ishmael,
Ah yeah, very good, very good, கரெக்டா சொல்லிட்டீங்க. Super super. அதுக்கப்புறம் வேற யார் கேட்கலாம்? ஆ, ரூத்.
நீங்க தானே? Yes, blue team Ruth.
Obed.
Yo, correct correct, very good, yeah super. Yes, அடுத்ததா வந்து யார் சொல்லலாம்? பத்சேபாள். என்ன நீங்க எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்றீங்க? ஆ, பத்சேபாள் யாரு?
சாலமோன்.
ஐயோ, எல்லாம் கரெக்டா சொல்றீங்களே, very good. Red team, white team, நீங்க காம்படிஷனுக்கு வந்திருக்கீங்க. லைக் ஏதோ யோசிச்சு சொல்லுங்க, உங்களால முடியும், சொல்லுங்க. ஓகே, நான் ஈஸியா கேக்கேன், ஈஸியா கேக்குறேன். மரியாள்.
இயேசு.
யா, ஓகே. அதுக்கப்புறம் உம் வேற யார் கேட்கலாம்? Final Elizabeth.
Elizabeth Yovan.
Yeah, very good, super. Yes, நான் வந்து நினைச்சேன் இவங்க எல்லாம் ரொம்ப வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு. ஆனா நான் கஷ்டமா எடுத்து வச்சிருந்ததை கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. சூப்பர் குட்டீஸ், நீங்களும் இந்த மாதிரி நல்ல பைபிள் படிச்சு இந்த மாதிரி நல்ல நீங்களாம் நோட்ஸ் எடுத்து பழகுனீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரிலாம் ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா ஆன்சர் பண்ணாங்க அப்படின்ட்டு. பைபிள நல்லா படிச்சிருக்காங்க போல. எஸ், இப்போ நீங்க எல்லாரும் எவ்வளவு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கீங்கன்னு சொல்ல போறேன், கேக்குறீங்களா? ஓகே, நம்ம ரோஹித் டீம், ப்ளூ டீம், நீங்க வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க. Very good, very good, very good. And நம்ம ஒயிட் டீம், எமிஷா டீம் வந்து நாலு கொஸ்டின் ஆன்சர் பண்ணி ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க. Very good. S, அதே மாதிரி ஜெர்சன் டீம், ரெட் டீம், என்னாச்சு என்னாச்சு? பைபிள் கொஸ்டின் கேட்டோன்னே அப்படியே மறந்துட்டா எல்லாமே. Okay, no problem. Next இன்னும் ஒரு சேலஞ்ச் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் சேலஞ்சுக்குள்ள போயிடலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபைனல் சேலஞ்ச் விளையாட போறோம். எஸ், இந்த கேம்ல தான் தெரியும் யார் வின் பண்ண போறான்னு. அதுக்கு முன்னாடி நான் கேட்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். போன சேலஞ்சில எப்படி நீங்க இத்தனை கொஸ்டின்க்கு ஆன்சர் பண்ணீங்க?
முதல்ல ஏசப்பாவோட கிருபை. ரெ- ரெண்டாவது எங்கள் அப்பா வந்து சர்ச்சில் உபதேசியாராக இருக்காங்க. அதனால் வருஷம் வருஷம் பைபிள்லேருந்து ஒவ்வொரு புக் புக்காக டெஸ்ட் வைப்பாங்க.
ஓ ஓ சூப்பர்.
அதை நான் எழுதி எழுதி அப்படியே கொஞ்சம் மனப்பாடம் ஆயிட்டு.
ஓ சரி, ஓகே ஓகே. பைபிள் அப்ப நல்லா நீங்க வந்து தியானிச்சு நல்லா படிச்சு வச்சிருக்கீங்க.
நம்ம வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸுக்கு வேதாகம் போட்டி வைப்பாங்க.
Yes, very good.
அதில் எப்படியாவது ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும் அப்படின்ட்டு படிப்போம்.
Wow, super super super, very good very good. Big applause கொடுத்துடலாம். Yes, very good. குட்டீஸ், நீங்களும் உங்க சர்ச்ல நடக்கக்கூடிய இந்த மாதிரி பைபிள் குவிஸ், இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாத்துலயும் நீங்களும் சேர்ந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் பைபிள்ல உள்ள கேரக்டர்ஸ்லாம் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். யார் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்டாலும் டக்கு நீங்க ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா?
ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபைனல் சேலஞ்ச் விளையாட போறோம். நான் வந்து என்ன கேம்னு சொல்லிடுறேன். ஓகேவா? ஓகே, இந்த டேபிள் பாத்தீங்களா? இதுல வந்து நான் ஒரு செட் ஆஃப் பேப்பர்ஸ் வச்சிருக்கேன். இந்த பேப்பர்ஸ்ல வேற ஒன்றும் இல்ல, வசனம் இருக்கு. சரியா? அந்த வசனம் எந்த ஃபார்மேட்ல இருக்கும் அப்படின்னா ஜம்பிள்டா இருக்கும். உங்க பிள்ளைங்க எல்லாருமே வந்து முதல்ல வந்து ஆளுக்கு ரேண்டமா ஒண்ணு பிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பிக் பண்ணி அது என்ன வசனம் அப்படிங்கறத வந்து நீங்க பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் கொடுப்பேன். அதுக்குள்ள டக்கு டக்குன்னு வேகமா நீங்க என்ன பண்ணணும், பைபிளை திறந்து அந்த அதிகாரம் அந்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்து அது வந்து எந்த ஃபார்மேட்ல இருக்குன்னு கரெக்டா நீங்க பாத்துக்கணும். ம் நான் இங்க ஜம்பிள்டா தானே கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து நீங்க பைபிளை ரீட் பண்ணி கரெக்டா வந்து டக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பைபிள் நீங்க மூடிடணும். அதுக்கு மேல திறந்து வச்சிருந்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவேன். சரியா? ஓகே. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஜம்பிள்டு வேர்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை நீங்க டக்குன்னு கட் பண்ணி நீங்க பார்த்த கரெக்ட் ஃபார்மேட்ல நீங்க வந்து இந்த சார்ட்ல அழகா பேஸ்ட் பண்ணணும். ஓகேவா? டக்குன்னு பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பேஸ்ட் பண்றதுக்கு, அதாவது பைபிளை நீங்க மூடி வச்சுட்டு நீங்க கட் பண்ணி பேஸ்ட் பண்ணுவீங்க தெரியுமா, அது வந்து நான் அதுக்கு வந்து நான் ஒரு டூ மினிட்ஸ் டைம் தரேன். ஸோ அந்த டைமிங் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க இந்த வேலையை ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து யார் ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களோ வந்து இந்த பஸர் ப்ரெஸ் பண்ணலாம். ஓகே, இந்த பஸர் ப்ரெஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து அவங்களோட வசனத்தை செக் பண்ணுவேன். அது வந்து கரெக்ட் ஃபார்மேட்ல இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் நான் கொடுத்துருவேன். சப்போஸ் அவங்க தப்பா இருக்கு அப்படின்னா என்னோட ப்ரிஃபரன்ஸ் நான் யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவதா பஸர் ப்ரெஸ் பண்ணவங்களுக்கு. ரெண்டாவதா பஸர் ப்ரெஸ் பண்ணவங்க கரெக்டா இது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அப்ப தௌசண்ட் பாயிண்ட்ஸ் போயிடும். ஓகேவா? சோ இந்த மாதிரி ஆர்டர்ல பார்க்க போனா ஃபர்ஸ்ட் முடிக்கிறவங்களுக்கு தௌசண்ட், ரெண்டாவது முடிக்கிறவங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் மூணாவதா முடிக்கிறவங்களுக்கு three hundred points. Okay, clear? Okay, பண்ணிடலாமா? ஓகே, ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க போல. எஸ், நிறைய பைபிள வந்து நீங்க படிச்சு நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. எஸ், உங்களுக்கு இந்த சேலஞ்ச் ஈஸியா தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம சேலஞ்ச் விளையாட போயிடலாமா குட்டீஸ்? ஓகே, எல்லா கிட்ஸும் வாங்க. வந்து ஆளுக்கு ஒரு பேப்பர் வந்து பிக் பண்ணிக்கோங்க. எடுத்துட்டீங்களா? ஓகே, பாத்துட்டீங்களா? ஓகே, இப்போ நான் உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட்ஸ் டைம் தரேன். Your time starts now. சீக்கிரம் தேடுங்க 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 தேடுங்க. Fifteen seconds. Yes, last five seconds. Four, three, two, one. Time's up. Bible close பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணிடுங்க, க்ளோஸ் பண்ணிடுங்க. எஸ், ஓகே. இப்போ அடுத்தது wait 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 wait. Okay, இப்போ அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா கட் பண்ணி ஒட்ட போறீங்க. ஓகே, அதுக்கான டூ மினிட்ஸ். ஓகே, நான் டூ மினிட்ஸ் சொன்னேன்ல. ஓகே, அந்த டைம் ஸ்டார்ட்ஸ் now. யா, எதையோ வச்சு கிழிக்கிறாங்க. ம் எல்லாம் பயங்கரமா வேக வேகமா பண்றாங்களே. சீக்கிரம் சீக்கிரம் யார் வரான்னு பார்க்கலாம். தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு. இந்த இதுலதான் நான் கண்டுபிடிக்க போறேன் உங்களோட கோஆபரேஷன் அண்ட் கோஆர்டினேஷன் எல்லாத்தையும். வெரி குட், முடிச்சிட்ட. வா, ஒன் மினிட்லயே முடிச்சிட்டான். எஸ், ஓகே, நான் வந்து செக் பண்ணி சொல்றேன். ஓகே, இப்போ ரெண்டாவது யார் முடிக்கான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெட்டி முடிச்சிட்டாங்க. That is Jerson. சொன்ன மாதிரியே ரெண்டாவது சேலஞ்சில எல்லாம் பிள்ளை வின் பண்ணிக்கிட்டே இருக்கப்பா. Very good. Okay, time வந்து ஒன் மினிட் தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆயிருக்கு. இன்னும் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் இருக்கு. அவசரத்துல நீங்களே வந்துட்டீங்களா? Very good. அதிகாரம் அதிகாரத்தை காணுமே, அதிகாரத்தை பறக்க விட்டுட்டீங்கப்பா வர வழியில. அதிகாரம் பறந்து போயிருச்சுப்பா. ஓகே ஓகே, டைம் முடிஞ்சு போச்சு. ஓகே ஓகே, டைம்ஸ் அப். ரெண்டு பேர் பஸர் பிரஸ் பண்ணிருக்காங்க, நீங்க வந்து முடிக்கல. Okay fine, no problem. இப்போ வந்து நம்ம ரெண்டு பேர் வந்து நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி எப்படி பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜெர்சன் டீம் வந்து வசனத்தை வந்து கரெக்டா இது பண்ணியிருக்காங்களா? அவங்க வந்து பிக் பண்ண வசனம் என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் எண்பத்தி ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதே, என் பகைஞர்கள் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் அப்படின்ட்டு இவங்க இந்த வசனம் இருக்கு. இவங்க அதே மாதிரி இவங்க கரெக்டா பேஸ் பண்ணிருக்காங்களான்னா எஸ், வாவ், வெரி குட். அதே மாதிரி பேஸ் பண்ணிருக்காங்க. வெரி குட், ஒரு மிஸ்டேக் கூட இல்ல. Very good, super, congratulations, செமையா பண்ணிட்டீங்க. Very good.
டவுட்டே வேண்டாம், நம்ம வந்து இவங்களுக்கு தான் நம்ம தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கொடுக்க போறோம். Yes, very good, congratulations. And second நம்ம வந்து white team, that is Emisha team, அவங்களுக்கு வந்து வந்த வசனம் வந்து ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் வாசிக்கிறேன் அந்த வசனத்தை. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்வேன் அப்படின்ட்டு வசனம் இருக்கு. சோ இவங்க அதே மாதிரி பண்ணிருக்காங்களா பாருங்க குட்டீஸ், கரெக்டா இருக்கா? அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி, ஐயோ தப்பா தப்பா ஓட்டிருக்காங்களே, ஒருவரும் இங்க வரும் இங்க வரும் ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு ஆஹ் இரவும் பகலும் ஆஹ் காத்துக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த இது மட்டும் இங்க வரும். ஓகே, இந்த வசனத்துல நீங்க ஏசாயா இருபத்தி ஏழாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல கொஞ்சம் நீங்க மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க. எஸ், நீங்க மிஸ்டேக் பண்ணதுனால நான் வந்து தேர்ட் பர்சனே நான் கன்சிடர் பண்றேன். எஸ் ரோஹித், உன்னோட சாட் கொண்டு வா. சப்போஸ் நீ கரெக்டா பண்ணியிருந்த அப்படின்னா நான் உனக்கு பாயிண்ட்ஸ் கொடுப்பேன். Yeah, very good. Yes, okay. ரோஹித்க்கு வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் வந்திருக்கு. நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார். இதுதான் வசனம். ஓகேவா? சோ இவங்க கரெக்டா வந்து பேஸ் பண்ணிருக்காங்களா குட்டீஸ்? எனி மிஸ்டேக்ஸ் இருக்கா பாருங்க. ஓகே, உங்களுக்கும் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கு, நான் பார்த்தேன். செகண்ட் லைன்ல கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க. ஸோ இது பரவாயில்ல. ஓகே, இப்போ இந்த ஃபைனல் சேலஞ்சில் நீங்க எல்லாம் என்னென்ன ஸ்கோர் பண்ணிருக்கீங்க அப்படின்னு நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜெர்சன். எஸ், நீ வந்து எவ்வளவு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கேன்னா தௌசண்ட் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்க. Very good, yeah super. ரெண்டாவது சேலஞ்சில் கரெக்டா அதே மாதிரி போன வாரம் பண்ண மாதிரியே பண்ணிட்ட. Very good. அதுக்கப்புறம் நம்ம ஒயிட் டீம், நம்ம எமிஷா டீம் வந்து இந்த ரவுண்ட்ல சிக்ஸ் ஹண்ட்ரட் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க. Very good, very good. And ஃபைனலா நம்ம ரோஹித், பெரிய வசனமா இருந்தாலும் அப்படி நல்லா உங்க அம்மாவோட சேர்ந்து நீ வந்து சூப்பரா வந்து இதெல்லாம் சேர்த்த, சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு. அண்ட் நீ வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்கீங்க. Very good. So இந்த கேம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. Because நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதை கட் பண்ணி ஒருத்தங்க கம் போட இருந்ததுக்கு பேஸ் பண்ண லைக் அந்த கோஆர்டினேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாக்குறதுக்கே. யா, அதே மாதிரி சூப்பராக விளையாண்டீங்க. Congratulations. Very good, very good.
எஸ் குட்டீஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தோம் ஃபைனல் சேலஞ்சில் இவங்க எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்ட்டு. எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தானே, யார் வின்னரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் போன வீக் அண்ட் இந்த வீக்கு சேர்த்து நான் வந்து டோட்டல் ஸ்கோர் சொல்ல போறேன். அண்ட் அது யார் முன்னாடி சொல்ல போறேன்னா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்க, அவங்க முன்னாடி தான் சொல்ல போறேன். எஸ், நம்ம அவங்களை welcome பண்ணிடலாமா? ஓகே, welcome Ashley அக்கா. Welcome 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 to our jolly time. Okay okay, நம்ம கெஸ்ட் வந்துட்டாங்க. எஸ், இப்போ நான் வந்து யார் வின்னர் அப்படின்னு நான் சொல்ல போறேன். ஆஷ்லி அக்கா வந்து டிராஃபி கொடுக்க போறாங்க. ஓகேவா? ஓகே, ஏதாவது கெஸ் இருக்கா எந்த டீம் நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்ட்டு? ஓகே ஃபைன், நானே வந்து சொல்லிடுறேன். ஓகே, இந்த ரெண்டு வாரமும் நம்ம வந்து நாலு சேலஞ்சஸ் மொத்தம் கொடுத்தோம். இந்த நாலுலயும் சூப்பர்பா ஸ்கோர் பண்ணி two thousand seven hundred points எடுத்து நம்ம ரோஹித் டீம், அதாவது blue team first prize win பண்ணிருக்காங்க. Very good, super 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 super. வாங்க வந்துருங்க. ஏ வெரி குட். நல்ல பைபிள்லாம் படிச்சு கஷ்டமான டாஸ்க்லாம் ரொம்ப ஈஸியா பண்ணாங்க. Very good, congratulations, very good. And இப்போ அடுத்ததான் நம்ம பார்க்க போறது வந்து செகண்ட் பிளேஸ் யாரு அப்படின்னு பார்க்க போறோம். எஸ், செகண்ட் பிளேஸ் யாரு தெரியுமா? நம்ம red team Jerson. Very good. Yeah okay, அவங்களுக்கும் ஒரு சின்ன gift. Super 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 super. Okay, and ஃபைனலா தேர்ட் பிளேஸ் வந்து நம்ம ஒயிட் டீம் எமர்ஷா வந்து வின் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து thousand six hundred point score பண்ணிருக்காங்க. Very good very good very good, super super, congratulations. Thank you so much Ashley அக்கா, எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து கிஃப்ட்ஸ் கொடுத்ததுக்கு thank you. And சூப்பர்பா விளையாண்டீங்க. Super moms and kids. So ரொம்ப பைபிள்ல வந்து நல்லா படிச்சு சூப்பரா விளையாண்டீங்க. நாங்க கொடுத்த சேலஞ்சஸ் எல்லாமே ரொம்ப அப்படி டெடிகேட்டடா நீங்க வந்து விளையாண்டீங்க. ரொம்ப super. Yes, thank you so much Ashley அக்கா, எங்களுக்கு வந்து இந்த ட்ராஃபிஸ்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Bye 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 bye. Okay குட்டீஸ், இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மூணு டீமும் ரொம்ப சூப்பரா விளையாண்டதை பாத்தீங்க. எஸ், இதே மாதிரி நீங்களும் உங்க அம்மா கூட நீங்க வந்து கிச்சன்ல ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், எஸ் அவங்க ஒர்க்குக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா எஸ்பாக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நல்ல ஹேபிட். ஓகேவா? ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் என்ன ப்ரோக்ராம் தானே நினைச்சிட்டு இருக்கீங்க? எஸ், நம்ம மெசேஜ் கேட்க போறோம். பைபிள்லாம் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அண்ட் அவங்க சொல்ற வசனத்தெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம மெசேஜ் கேட்க போலாம்.
ஹலோ குட்டீஸ், பிரைஸ் the Lord. Game பார்த்துட்டே இருந்தேன்னா எனக்கு நேரம் போகிறதே தெரியல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எஸ்பெஷலி அம்மா பையன் காம்போஸ் வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து ரொம்ப அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, கிஃப்ட்டு கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து மெசேஜ் கொடுக்குற டைமில் பார்க்க வேண்டியதாகிடுச்சு. பட் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக படிச்சிருக்காங்க, எவ்வளோ சூப்பராக அவங்க அம்மா வந்து சொன்னாங்கன்னு நானே எதிர்பார்க்கல. ஏன் அவங்க சின்ன வயசுலேருந்து பைபிள் படிச்சிருக்கிறாங்க. ஒரு வசனம் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், கவனமாக கேளுங்க. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகளை எப்போதும் உன் இருதயத்தில் அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும்போது அது உன்னோடே சம்பாஷிக்கும். இது உங்கள் அம்மா அப்பா பேச்சை கேட்கறதுனால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு. உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, சில காரியத்தை வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது என்ன ஆகும், அது உங்களுக்கு கைடன்ஸாக இருக்கும், அது உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், அது உங்களோட பேசும். அவங்க சொன்னாங்க, ஆமாம் இந்த மாதிரி சொன்னாங்க, இது தப்பு, இது கரெக்டு அப்படின்னு வந்து சொன்னாங்க அப்படின்லாம் அவங்களோட பேசும் அப்படின்னு வந்து பைபிளில் வந்து நமக்கு ஏசப்பா எழுதி கொடுத்துருக்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம், அம்மா அப்பா பேச்சை கேட்கறதுனால என்ன யூஸ் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கலாம், இன்னும் எங்கள் அம்மா அப்பா சொல்கிறாங்களா ஓல்டு பீப்புள், அவங்களுக்கெல்லாம் புரியுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பைபிளில் மோசேன்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு தெரியும்ல. அவர் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க வீட் அப்போ அந்த ஊரில் வந்து ஒரு ஒரு ரூல் போடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எபிரேய பிள்ளைகளை ரெண்டு வயசுக்கு மேலே உயிரோட வைக்கக்கூடாது அப்படின்னு. ஆனாலும் வந்து மோசேயை கஷ்டப்பட்டு காப்பாற்றி வச்சுட்டாங்க. ஒரு பாயிண்டில் வந்து அவரை காப்பாற்ற முடியல. ஒரு தண்ணி நதி ஓரமாக வச்சுட்டு அவங்க அம்மா போயிடுறாங்க. அப்போ ஒரு எகிப்தில் இருக்கிற ஒரு ராணி, பார்வோனோட குமாரத்தி வந்து அந்த பிள்ளையை எடுத்து வளர்க்குறாங்க. வளர்க்கும் போது அது சின்ன குழந்தையா இருக்குல்ல, அதை வளர்க்குறதுக்காக ஒருத்தரை தேடுறாங்க. தேடும்போது அந்த பேபியோட ஒரிஜினல் அம்மாவே அந்த குழந்தைய வளர்த்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்து யோசிச்சுக்கோங்களேன். அஞ்சு வயசு வரைக்கும் அப்போ மோசே வந்து அவங்களோட ஒரிஜினல் அம்மாவோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் அரண்மனையில் இருக்கிறாரு. அரண்மனையிலேருந்து நல்ல வந்து வசதியாக வந்து மோசே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. நல்லா வசதியாக வாழ்கிறாரு. நல்ல எஜுகேஷன் அவருக்கு கிடச்சிருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி அவருக்கு தெரிஞ்சிருச்சு, எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஒரு நாள் அவர் என்ன பண்ணார், ஊர் பார்க்குறதுக்கு அப்படியே அந்த இடமா போகிறார். அப்போ அவங்க சகோதரர்களை வந்து எல்லாரும் வேலை வாங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் வந்து ரொம்ப கடுப்பாகி ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. இந்த இன்சிடெண்ட் வந்து பைபிளில் எழுதியிருக்கு. இப்போ அதுக்கு என்ன அர்த்தம், அஞ்சு வயசு வரைக்கும் அவங்க அம்மா வளர்த்தாலும் மோசே யார், அவங்க சகோதரர்கள் யார் அப்படின்னு சின்ன வயசில் இருக்கிற பிள்ளைக்கே அழகாக சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து எகிப்தியரோட வளர்ந்திருந்தாலும் மோசேக்கு வந்து கர்த்தர் யாரு, யாரு நம்மளோட தேவன், யாரு நமக்கு வந்து முக்கியமானவங்க அப்படின்னு நிறைய காரியத்தை அவங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் கேட்டு மோசே வளர்ந்ததுனால தான் அவர் பெரியவரானாலும் சரி, எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் சரி, எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ வசதியோடு இருந்தாலும் சரி, அவர் கர்த்தரை விடலை. உங்களுக்கு நீங்கள் நல்லா மோசேயோட அதிகாரத்தை வாசிச்சு பாருங்கள், மோசேயோட நல்ல வரலாறு கேளுங்களேன். கர்த்தர் அவரோட பேசினாரு, முகமுகமாக பேசினாரு. கர்த்தருக்கு மோசே நண்பன் மாதிரி இருந்தார். மோசே தான் தீர்க்கதரிசியாக இருந்தார். பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சின்ன வயசுல அவங்க அம்மா சொல்லி கொடுத்த காரியங்கள், அதை கவனமாக மோசே கேட்டார், அதை அப்படியே ஃபாலோ பண்ணார். இப்போ அவங்க அம்மா வந்து நிறைய காரியங்களை சொல்லி தருவாங்க, பைபிள் படிங்கன்னு சொல்லுவாங்க, பைபிள் காரியத்தை சொல்லி தருவாங்க. இன்னைக்கு கூட நீங்கள் ஜாலி டைம் பார்த்துட்ருக்கிறீங்க, உங்கள் அம்மா அப்பா விட்டதுனால தானே பார்த்துட்ருக்கிறீங்க, பாருன்னு ஒரு வார்த்தை சொன்னதுனால தானே நீங்களும் ஜாலி டைம் பார்த்துட்ருக்கிறீங்க. இதே மாதிரி உங்களுக்கு எஃபர்ட் போடுறாங்கல்ல, அப்போது நீங்கள் பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு வின் பண்ணாங்கல்ல, அவங்க எப்படி அழகாக சொன்னாங்க, அதே மாதிரி நீங்களும் பைபிளை படிக்கணும். அப்படி படிக்கும்போது ஏசப்பா உங்களோட பேசுவாங்க, ஆலோசனை கொடுப்பாங்க. நீங்கள் ஏசப்பாவுக்கு ஃப்ரெண்டாக இருப்பீங்க, உங்களை ஆசீர்வதிப்பார். சரியா? நம்ம இப்போ ஜெபிக்கலாமா? இந்த இது நமக்கு வேணும். நிறைய பேருக்கு பைபிள் வாசிக்கும் போது தூக்க தூக்கமாக வருதுல்ல, அதே மாதிரி பைபிளை திறக்கும் போது வாசிக்கவே மூடு வர மாட்டேங்குதுல்ல. நம்ம எனக்கு ஜெபிக்க போகிறோம், ஏசப்பா நமக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. சரியா? நீங்கள் கண்ணை மூடுங்க, நீங்கள் சொல்லுங்கள், ஏசப்பா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள். பைபிள் வாசிக்கிறதுல, எங்கள் அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படுறதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள், ஏசப்பா உதவி செய்வாங்க. ஏசப்பா நீங்கள் சொல்லுங்கள், ஏசப்பா எனக்கு எங்கள் பைபிள் வாசிக்க முடியல, திறந்தா தூக்கம் வருது, என்னால் படிக்க முடியல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுங்கள். ஏசப்பா உதவி செய்வாங்க. தகப்பனே, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்கள், இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு பைபிள் படிக்க முடியல, எனக்கு பைபிளை திறந்தாலே தூக்கம் வருது இப்படின்னு நிறைய பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினால் அந்த பிள்ளைகளோட இருதயத்தில் நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. ஆவியானவர் அந்த பிள்ளைகளோட சிந்தையிலையும் இருதயத்திலையும் அசைவாடுங்க. கான்சன்ட்ரேஷன் பவர் அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்க. பைபிளை திறக்கும்போது படிக்கணுன்ற ஒரு எண்ணம் வரணும். அந்த பைபிளை திறந்து படிக்கும்போது நீங்கள் அவங்களோட பேசுங்க. இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, இந்த பிள்ளைகளை நீங்கள் கைட் பண்ணுங்க. விசேஷமாக இந்த பிள்ளைகளோட பெற்றோருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அந்த பெற்றோர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவரே உம்முடைய காரியத்திற்கு அவங்க செய்ய, பிள்ளைகளுக்கு உம்முடைய காரியங்களை போதிக்க அந்த பெற்றோருக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஆமீன்.
ஓகே குட்டீஸ், மெசேஜ் கேட்டிங்களா? எஸ், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அண்ட் வசனம் எல்லாம் மனப்பாடம் பண்ணீங்களா? டெய்லி ஒரு வசனம் மனப்பாடம் பண்ணுங்க, ஓகேவா? நோட்ஸ்லாம் எழுதியிருப்பீங்க, அதெல்லாம் டெய்லி மெடிடேட் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே, நம்ம மாம் அண்ட் மீ செக்மெண்ட் ரொம்பவே ஜாலியா போச்சு. எஸ், நம்ம கூட விளையாட வந்த நம்மளுடைய பேரண்ட்ஸ் அண்ட் கிட்ஸ் ரொம்ப நம்ம கூட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணாங்க. நீங்களும் உங்க பேரண்ட்ஸ்க்கு ஒபே பண்ணணும். அண்ட் நான் உங்க அம்மாட்டெல்லாம் கேட்பேன், நீங்க கீழ்ப்படிஞ்சிருக்கீங்களா, சேட்டை பண்றீங்களா அப்படின்ட்டு. கோவம்லாம் படுத்தக்கூடாது, ஓகேவா?
ஓகே ஓகே, இப்போ நம்ம ஜாலி டைம் கிட்ஸ் எல்லாருக்கும் பாய் சொல்லி முடிச்சிடலாமா? ஓகே குட்டீஸ், இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராம்ல நாங்க எல்லாரும் உங்களை வந்து பாக்குறோம். Until then, bye bye.
This program is sponsored by Sister Esther Manuel and family, Pannaivilai, Thoothukudi.
ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தின்படி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவாராக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஆறு ஒன்று ஒன்று. Email முகவரி partners at Jesus redeems dot O R G.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district six two eight two one one. For twenty four hours prayer support zero four six three nine three five three five three five. God bless you.